வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற மூலிகை வந்து ஒரு அற்புதமான மூலிகை, ஒரு மறைக்கப்பட்ட மூலிகைன்னு சொல்லலாம். நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். இது யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. அது என்ன மூலிகை அப்படின்னா சங்கன் வேர் அப்படின்னு சொல்லலாம், சங்கன் மூலிகைன்னு சொல்லலாம். அது என்னென்ன மருத்துவ நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறது பார்க்கலாங்க. அது என்ன மூலிகை அப்படின்னா இதுதாங்க. இது வந்து வேலி பகுதிகளில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். முட்கள் வந்து அதிகமாக அந்த பார்த்தீங்கன்னா இருக்கும். முள் வந்து நீட் நீட்டாக இருக்கும். இதனுடைய இலைகளை தான் நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோம். இது என்னென்ன மருத்துவ நன்மைகள் அப்படின்னா, அதிகமாக வந்து இப்போ வயிற்று வலி இருக்குது அப்படிங்கிறவங்க இதை வந்து இந்த கொழுந்தாக எடுத்துக்கணும். இந்த இலையை வந்து ஒரு கைப்பிடி அளவு இந்த இலையை மட்டும் பறித்து எடுத்து சீரகம் போட்டு நான் இதோடு சேர்த்து பனங்கற்கண்டு இல்லைன்னா நல்ல வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம், வெல்லம், அந்த மூணுமே போட்டு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு 100 ml சுகப்பிரசவம் ஆகணும் அப்படிங்கிறவங்க இதை வந்து 100 ml வந்து கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சுகப்பிரசவம் ஆகும், உங்களுக்கு நார்மலாக ஆகும். நீங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இது அதுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு மட்டும் இல்லைங்க. இப்போ குழந்தை பெற்று எடுத்தவங்களுக்கு வந்து அழுக்குகள் வந்து கழிவு அந்த குடல்ல வந்து நிறைய தேங்கி நிற்கும். அதாவது பீரியட்ஸ் வந்து அதிகமாக அந்த ரத்தம் போகுது இல்லைங்களா, அந்த கழிவெல்லாம் அதிகமாக இருக்கும். அந்த கழிவெல்லாம் நம்மளுக்கு வெளியேற்றணும் அப்படின்னா இப்போ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் கஷாயமாக வச்சு குடிச்சிட்டு வரும்போது கழிவுகள் எல்லாமே வெளியேறிடுங்க.